இன்றைய ராசி பலன்கள். மேஷராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். உங்களுக்கு எளிதில் முடிய வேண்டிய காரியம் கூட காலதாமதமாகும். வீண் செலவுகளால் கையிருப்பு குறையும். பணப்பற்றாக்குறையை சமாளிக்க சிக்கனமுடன் செயல்பட வேண்டும். அனுபவமுள்ள பெரியவர்களின் ஆலோசனைகளால் வியாபாரத்தில் புதிய மாற்றங்கள் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். குடும்பத்தில் சுப செய்திகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கூடும். பெற்றோர்களின் அன்பும் ஆதரவும் கிட்டும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தினருடன் ஒற்றுமை பலப்படும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வியாபார வளர்ச்சிக்காக எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். வருமானம் பெருகுவதற்கான வாய்ப்புகள் அமையும். கடகராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். உங்கள் உடல்நிலையில் சிறு உபாதைகள் வந்து நீங்கும். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். பயணங்களால் அனுகூல பலன் உண்டாகும். செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. கடன் பிரச்சனைகள் குறையும். சிம்மராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். நீங்கள் மனக்குழப்பத்துடன் காணப்படுவீர்கள். பிறரிடம் தேவையில்லாமல் கோபப்படும் சூழ்நிலை உருவாகும். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அமைதியாக இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் பிறரை நம்பி பெரிய தொகைகளை கடன் கொடுப்பதை தவிர்ப்பது உத்தமம். கன்னிராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். உங்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். வியாபாரத்தில் புதிய நபர் அறிமுகம் கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்கும் எண்ணம் நிறைவேறும். உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். தொழில் ரீதியாக பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலை உருவாகும். திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். பாதியில் தடைப்பட்ட காரியம் மீண்டும் தொடரும். கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். விருச்சிகராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். உறவினர்கள் வருகையால் இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரித்தாலும் எதிலும் கவனத்துடன் இருப்பது நல்லது. வீண் செலவுகளை குறைப்பது உத்தமம். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்கள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். எந்த செயலையும் மனதைரியத்தோடு செய்து முடிப்பீர்கள். வாகனங்களால் வீண் விரயங்கள் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உடனிருப்பவர்களை அனுசரித்து சென்றால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். பிள்ளைகளால் மன அமைதி குறையும். நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும்.
மகர ராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நடைபெறும். உற்றார் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை அளிக்கும். தொழிலில் வேலையாட்களின் ஒத்துழைப்போடு எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். கும்பராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். நீங்கள் சோர்வுடன் சுறுசுறுப்பின்றி காணப்படுவீர்கள். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபார ரீதியான பயணங்களால் அனுகூலம் கிட்டும். மீனராசி நேயர்களே, 2/6/2024 ராசி பலன்கள். உங்களுக்கு பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். வியாபாரத்தில் கூட்டாளிகளிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படும். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.